இருக்கின்ற எந்த ஒரு விடயத்தை நாம் பயன்படுத்தக்கூடாது நினைக்கின்ற ஒரு மனிதன். உங்களால் தான் அந்த படம் கூட நான் வெளியிட்டிருக்கின்றேன். ஓரளவு உங்களுக்கு புரியும். நான்
சிறு வயதில் வெளி அவற்றை படத்தை வந்து வெளியிட்டிருந்த லைஃப்பில் வந்து கதைக்கும் போது அந்த படத்தை வெளியிட்டு தான் அவர் கதிரண்ணா கதைச்சிருந்தார். அதுவும் வந்து இவ்வளோ ரிஸ்கான விடயம். ஏன் செய்கிறார் என்றால் தான் கதைக்கிற இவ்வளவு ஆழம் விரல் வந்து கேட்கும் போது அவர் வெளியிடையில ஏன் கேட்குற கதை வெளியிட்டார் என்றால் எங்களோட அடுத்த சமுதாயம் நாங்கள் கருத்து சொல்லும் போது அது நம்பிக்கை ஊட்டணுன்றதுக்காண்டி தான் அவர் வெளியிட்டிருந்தார் உங்களுக்காண்டி. இந்த இவ்வளவு ஏழு வருஷமாக கேட்கும் போது அந்த அந்த படத்தை நீங்கள் பார்த்தாலே அது எந்த அணி, கருப்பு சட்டை அணிஞ்ச அந்த அணி எந்த அணி என்று உங்களுக்கு விளங்கும். அப்போ சின்ன வயதிலேயே இன்றைக்கு யோசிச்சு பாருங்க.
என்ன அணியில் இருந்திருக்கின்றோம், என்ன வேலை திட்டங்களை செய்கிறோம் உங்களால் புரிய முடியும். நீங்கள் அவ்வளவுக்கு குழந்தை கிடையாது. நான் உயிரோடு இருப்பதாலும் நான் பேச வரல, அது என்னுடைய சொந்த விருப்பம். ஏன் என்னுடைய மாமனிதருக்கு என்னால் முடிந்த அளவு என்ன செய்ய வேண்டுமோ அது பதினேழாம் தேதி வரை நான் செய்வேன் என்று போராடிக்கிறேன். என்னுடைய மண்ணுக்காக, ஒரு நான் பிறந்த மண்ணுக்காக, என்னுடைய சந்ததிக்காக நாங்கள் போராடி இருக்கின்றோம். அந்த அந்த மன திமு திமிரோடு நாங்கள் சொல்லுவோம். நான் மற்ற போராளிகளுக்காக பேசிக் கொண்டிருக்கிறேன். அப்பாவி போராளிகள் இருக்கின்றார்கள். களமுனையில் நின்று சொன்னதை செய்துவிட்டு அவர்கள் கொடுத்த டார்ச்சர் எல்லாம் சிங்கள இராணுவம் செய்த விடயங்கள் எல்லாம் தாங்கிக் கொண்டு வந்து நான் நீ என்று ஒருவரிடம் போகாமல் யாரிடமும் கையேந்தாமல் நாளாந்தம் ஏதோ ஒரு தொழில் செய்துவிட்டு தங்களை வாழ்ந்து கொண்டிருக்கின்ற எங்களுடைய போராளிகள் இருக்கின்றார். அதான் நாங்கள் யாரையுமே இறக்காமல் ஒரு ஒருவராக வந்து அங்கங்கே நிற்பது நாங்கள் அதற்குத்தான். என்றால் உங்களை பற்றி எங்களுக்கு தெரியும். ஒரு உதவி திட்டம் கேட்டாலே நூறு முறை அவர்களின் குடும்பங்களையும் படங்களை போட்டு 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 இந்த மனமெல்லாம் அவ்வளவு காயமா இருக்குது ஐயா. இந்த தரண்ட ஊடகத்தை விட நான் பேசாம நீங்க யாரையா பேசி இருக்கிறீர்கள்? அதே எனக்கு வலிக்குது, உங்களுக்கு வலிக்கல. எந்த D N A ஐயா நீங்கள் எல்லாம்.